எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து தேர்ட்டீன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு டெம்பிளுங்க. ஸோ கங்கை கொண்ட சோழபுரம். இது வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்க நம்ம இந்தியா வந்து இந்தியாவில் இருக்க டெம்பிளை வந்து விசிட் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து போகலாம் நீங்கள். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர் கூட வந்து விசிட் பண்ணியிருக்காங்க லேட்டஸ்ட்டாக வந்து இந்த கோவிலை. ஸோ நிறைய ஃபேமஸான ஒரு கோவில் வந்து இது வந்து நிறைய பிரசித்தி பெற்ற கோவிலில் இதுவும் ஒரு கோவில். ஸோ இந்த கோவிலை விசிட் பண்ணிவிட்டு ஸோ அதர் ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரீஸில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ தெரியாதவங்க இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ நல்லாயிருக்கும். நிறைய வந்து சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அழகாக இருக்கும். பழமை வா இரநூத்தி ஐம்பது வருஷம், two fifty years old temple இது. இதை வந்து விசிட் பண்ணுங்கள். அந்த காலத்தில் கட்டினது. ஸோ இது வந்து ராஜேந்திரன் சோழன் கட்டினது. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஃபேமஸான கோயில். விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் விசிட் பண்ணவங்க நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். தெரியாதவங்க இந்த பதிவை வந்து தெரியாதவங்க இந்த கோயில் வந்து ஒரு முறையாவது விசிட் பண்ணி பாருங்கள். Is a super wonderful of the temple, famous temple in India, புகழ்பெற்ற கோயில். ஸோ டூ ஃபிஃப்டி இயர்ஸ்னால் பார்த்துங்க, எங்கேயோ இருக்குது. ஸோ அதெல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயங்கள் நல்லது இருக்குது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். ஸோ எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.